வீரத்தின் விளைநிலம் தீரன் சின்னமலையின் கதை. ஒரு மனிதன் தன் சுதந்திரத்திற்காக போராடுகிறான். ஆனால் வேறு ஒரு வீரன் மற்றவர்களின் சுதந்திரத்திற்காக போராடுகிறான். அதோடு கூட தனது நாட்டின் சுதந்திரத்திற்காகவும் தனது நலனை துறந்து போராடுகிறான். இது தீரன் சின்னமலையின் கதை, ஒரு வீரனின் கதை. பகுதி 1. பிறப்பும் இளமையும். 1756ஆம் ஆண்டு தமிழகத்தின் கொங்கு நாட்டில் ஒரு குழந்தை பிறந்தது. அவனுக்கு தீர்த்தகிரி என்று அவரது குடும்பத்தினர் பெயர் சூட்டினர். ஆனால் உலகம் அவனை தீரன் சின்னமலை என அழைக்கப் போகிறது என்பது அவர்களுக்கு அப்போது தெரியாது. இன்றைய erode மாவட்டத்தில் காங்கயம் அருகில் மேலப்பாளையம் என்னும் சிற்றூரில் ஏப்ரல் 17, 1756 அன்று பிறந்தவர். அவரின் தந்தையார் பெயர் ரத்னசாமி கவுண்டர், பைரன் கூட்டம். தாயார் பெயர் பெரியாத்தா, ஓதாலன் கூட்டம். இவரின் இயற்பெயர் தீர்த்தகிரி கவுண்டர். இவர் பழைய கோட்டை பட்டக்காரர் மரபு என்று கூறப்படுகிறது. இதனால் இவர் இளம்பருவத்தில் தீர்த்தகிரி சர்க்கரை என பெயர் பெற்றார். தீர்த்தகிரி இளவயதிலேயே மல்யுத்தம், தடிவரிசை, வில் பயிற்சி, வாள்பயிற்சி, சிலம்பாட்டம் போன்ற போர் பயிற்சியை அந்த பகுதியில் இருந்த சிவந்தாரையர் என்பார் வழி வந்தவரிடம் கற்றுத் தேர்ந்தார். பகுதி 2. எழுச்சி. ஒருநாள் அந்த வழியே சென்று மைசூர் அரசுக்கு செல்லும் மக்களை வதைத்து வசூலித்த வரிப்பணத்தை தீர்த்தகிரி வழி மறித்து அவர்களுடன் போரிட்டு அதைக் கைப்பற்றி ஏழைகளுக்கு பகிர்ந்தளித்தான். கொங்கு நாடு அப்பொழுது மைசூரார் ஆட்சியில் இருந்ததால் கொங்கு நாட்டு வரிப்பணம் சங்ககிரி வழியாக மைசூர் அரசுக்குச் சென்றது. ஒருநாள் வேட்டைக்குச் சென்ற தீர்த்தகிரி மைசூர் அரசுக்குச் செல்லும் வரிப்பணத்தை பிடுங்கி ஏழைகட்கு விநியோகித்தார். அப்பொழுது வரி கொண்டு சென்ற வரி தண்டல்காரரிடம் சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையில் ஒரு சின்னமலை பறித்ததாகச் சொல் என்று சொல்லி அனுப்பினார். அது முதல் தீர்த்தகிரிக்கு சின்னமலை என்ற பெயர் வழங்கலாயிற்று. அன்றிலிருந்து அவன் சின்னமலை என அழைக்கப்பட்டான். சிறிய மலை, ஆனால் பெரிய இதயம் கொண்டவன். பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் ஆதிக்கம் அதிகரித்த போது சின்னமலை தன் மக்களின் உரிமைக்காக குரல் கொடுத்தார். அவரது வீரம் மற்றும் தந்திரம் பிரிட்டிஷாருக்கு பெரும் தலைவலியாக மாறியது. இந்தியாவுக்கு வியாபாரம் செய்ய வந்த பிரித்தானிய கிழக்கிந்திய கம்பெனியினர் கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டில் ஆதிக்கம் செலுத்துவதை தடுக்க வேண்டும் என்று சின்னமலை விரும்பினார்.
இன்றைய கேரளத்திலும் கொங்கு நாட்டின் சேலம் பகுதியிலும் இருந்த கிழக்கிந்திய கம்பெனிப்படை ஒன்று சேராவண்ணம் இடையில் பெரும் தடையாக சின்னமலை விளங்கினார். டிசம்பர் 7, 1782 இல் ஐதரலியின் மறைவிற்குப் பின் திப்பு சுல்தான் மைசூர் ஸ்ரீரங்கப்பட்டணத்தில் ஆட்சிக்கு வந்து கிழக்கிந்திய கம்பெனியரை எதிர்த்து கடும் போர் செய்து வந்தார். மாவீரன் சின்னமலை ஆயிரக்கணக்கான கொங்கு இளைஞர்களை திரட்டி மைசூர் சென்றார். சின்னமலையின் கொங்குப்படை சித்தேசுவரம், மழவல்லி, ஸ்ரீரங்கப்பட்டணம் போர்களில் திப்புவின் வெற்றிக்கு பெரிதும் உதவியது. குறிப்பாக 40,000 வீரர்களோடு மழவல்லியில் போரிட்ட வெள்ளையர் படைகட்கு கொங்குப்படை பெரும் சேதத்தை உண்டாக்கியது. நெப்போலியனிடம் படை உதவி கேட்டு திப்பு சுல்தான் அனுப்பிய தூதுக்குழுவில் சின்னமலையின் மெய்க்காப்பாளர் கருப்பசேர்வையும் இடம்பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பகுதி 3. போராட்டங்கள். சின்னமலை பல போர்களில் ஓயாது ஈடுபட்டார். ஓடாநிலை, அரச்சலூர், erode ஒவ்வொரு போரிலும் அவரது தந்திரமும் துணிச்சலும் பிரிட்டிஷாரை திணற வைத்தது. நான்காம் மைசூர் போரில் மே 4, 1799 இல் கன்னட நாட்டின் போர்வாள் ஆன திப்பு சுல்தான் போர்க்களத்தில் வீரமரணம் எய்திய பின் சின்னமலை கொங்கு நாடு வந்து ஓடாநிலை என்னும் ஊரில் தனியே ஒரு கோட்டை கட்டிப் போருக்கு தயார் ஆனார். ஏற்கனவே ஏப்ரல் 18, 1792 இல்தான் பெற்றிருந்த சிவன்மலை பட்டாலிக்காட்டில் வீரர்கட்கு பயிற்சி அளித்தார். பல்வேறு ஆயுதங்கள் தயாரித்தார். ஓடாநிலையில் பிரெஞ்சுக்காரர் துணையோடு தமிழ்நாட்டிலேயே பீரங்கிகளும் தயாரிக்கப்பட்டன. தீர்த்தகிரி சர்க்கரை உத்தம காமிண்ட மன்றாடியார் என்று சின்னமலை தன்னை பாளையக்காரராக அறிவித்துக் கொண்டு கொங்கு நாட்டு பாளையக்காரர்களை ஓரணியில் சேர்க்க முற்பட்டார். போராளிகளின் கூட்டமைப்பை ஏற்படுத்தி விருப்பாச்சி கோபால நாயக்கர், திப்புவிடம் பணியாற்றிய மராட்டிய மாவீரர் தூண்டாஜிவா, பரமத்தி அப்பாச்சி ஆகியவர்களோடு இணைந்து ஜூன் 3, 1800 அன்று கோவை கோட்டையை தகர்த்து அங்கிருந்து லெப்டினன்ட் கர்னல் கே. சிஸ்டரின் கம்பெனியின் 5ஆம் பட்டாளத்தை அழிக்க கோவை புரட்சிக்கு சின்னமலை திட்டமிட்டார். ஆனால் முந்திய நாளே போராளிகள் அணியில் இருந்த சிலர் அறிவிப்பின்றி சண்டையைத் தொடங்கியதால் கோவை புரட்சி தோல்வியுற்றது. இடையறாத போர் வாழ்விலும் கூட பல கோயில்களுக்கு திருப்பணிகள் செய்தார். தமிழ் புலவர் பெருமக்களை ஆதரித்தார். சின்னமலையின் கோயில் கொடை பற்றிய கல்வெட்டுகள் சிவன்மலை, பட்டாலி, கவுண்டம்பாளையம் ஆகிய ஊர்களில் உள்ளன. சமூக ஒற்றுமை சின்னமலையிடம் மிகச் சிறப்பாக விளங்கியது. அவர் கூட்டமைப்பில் கவுண்டர், தேவர், வன்னியர், வேட்டுவர், நாயக்கர், நாடார், தாழ்த்தப்பட்டோர் மற்றும் இஸ்லாமியர் பலர் இருந்தனர். கருப்பசேர்வை, ஓமலூர் சேமலை படையாச்சி, முட்டுக்கட்டை பெருமாத்தேவன், ஃபத்தே முகம்மது உசேன் ஆகியோர் பலர் சின்னமலை படையில் முக்கியம் பெற்றிருந்தனர்.
1801 இல் erode காவிரிக்கரையிலும், 1802 இல் ஓடாநிலையிலும், 1804 இல் அரச்சலூரிலும் ஆங்கிலேயர்களுடன் நடைபெற்ற போர்களில் சின்னமலை பெரும் வெற்றி பெற்றார். ஓடாநிலை போரில் ஆங்கில தளபதி கர்னல் மேக்ஸ்வெல் தலையை கொய்து மொட்டையடித்து செம்புள்ளி கரும்புள்ளி குத்தி ஊர்வலம் விட்டது குறிப்பிடத்தக்கது. சின்னமலையின் ஓடாநிலை கோட்டையை தகர்க்க கள்ளிக்கோட்டையிலிருந்து மிகப்பெரும் அளவில் பீரங்கிப் படை வந்தது. சுபேதார் வேலப்பன் அறிவுரைப்படி சின்னமலை ஓடாநிலையிலிருந்து தப்பி பழனிமலை தொடரில் உள்ள கருமலை சென்றார். எப்படியாவது சின்னமலையை ஒழிக்க வேண்டும் என்று ஆங்கிலேயர் முடிவு செய்தனர். சின்னமலை இருக்கும் வரை மக்களை ஒடுக்க முடியாது என்பதை ஆங்கிலேயர்கள் புரிந்து கொண்டனர். சின்னமலை மற்றும் அவரது சகோதரர்கள் தங்கள் கோட்டையை கைவிட்டு பழனி அருகே கருமலை என்ற இடத்தில் தலைமறைவாக வாழ்ந்தனர். அவர்கள் வெளியே நகரத்திற்குச் செல்ல வேண்டிய போதெல்லாம் அவர்கள் மாறுவேடத்தை அல்லது இரவின் இருளை பயன்படுத்தி மறைவாக சென்றதாக கூறப்படுகிறது. நண்பர்களின் ஒரு ஷேக் ஹுசைன மகளின் நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணத்தில் கலந்து கொள்வதற்காக சின்னமலை ஒருமுறை வயதான முஸ்லிம் ஆணாகவும் மற்றொரு முறை முஸ்லிம் பெண்ணாகவும் பர்தாவுடன் மாறுவேடமிட்டு வந்தார் என்று கூறப்படுகிறது. காட்டில் சுற்றித் திரிந்தபோது புதிய தாக்குதல் வியூகம் வகுத்து மீண்டும் ஒருங்கிணைத்துக் கொண்டிருந்த போது சகோதரர்கள் ஒவ்வொரு இரவும் நல்லப்பன் என்ற அவர்களின் பரம்பரை சமையல்காரன் வீட்டிற்கு அடிவாரத்தில் வந்து போயினர். இந்த மனிதன் அவர்களின் நெடுநாள் சமையல்காரன். அவர்களுக்கு உதவவும் மற்றும் இரவு உணவை வழங்கவும் ஒப்புக்கொண்டிருந்தார். அவர் எப்படியோ அவர்களுக்கு துரோகம் செய்யவும் ஆங்கிலேயரால் தூண்டப்பட்டார். அவர் சின்னமலை இருக்கும் இடத்தைப் பற்றி ஆங்கிலேயர்களுக்கு தெரிவித்தார். இதன் உதவியுடன் ஆங்கிலேயர்கள் ஒரு மறைவான பொறியை அமைக்க முடிவு செய்தனர். நல்லப்பனின் வீட்டை சில மைல்களுக்கு அப்பால் அமைத்திருந்த அவர்களின் முகாமுடன் இணைக்கும் நிலத்தடி சுரங்கம் தோண்டினார்கள். ஒருநாள் இரவு சின்னமலையும் அவரது சகோதரர்களும் இரவு உணவு உண்ண வந்தபோது நல்லப்பன் உணவு உண்ணும் போது அருகில் வைத்திருந்த ஆயுதங்களை ஒதுக்கி தூரத்தில் வைக்கும்படி கேட்டுக்கொண்டார். சகோதரர்கள் இந்த மனிதனை நம்பினர் மற்றும் அவரது கோரிக்கையை ஏற்றுக்கொண்டனர். எப்போது கையிலே வைத்திருக்கும் துப்பாக்கி அப்போது அவர்களிடம் இல்லாது போனது. எப்போதும் கையிலேயே வைத்திருக்கும் அவர்களின் ஆயுதங்கள் அவர்களிடமிருந்து பிரிக்கப்பட்ட பின் நல்லப்பன் ஆங்கிலேயர்களுக்கு வரச் சொல்லி அடையாளம் காட்டினார். அவர்கள் வீட்டை வெளியிலிருந்தும் நிலத்தடியிலிருந்தும் தாக்கினர்.
மொத்தம் 200 வீரர்கள் வீட்டைச் சுற்றி வளைத்தனர். இவரது செயல்களால் வெறுப்படைந்த சின்னமலையோ அல்லது அவரது சகோதரர்களில் ஒருவரோ ஆங்கிலேயர்களால் பிடிபடுவதற்கு முன்பு நல்லப்பனை கழுத்தை நெரித்துக் கொன்றார். காலால் மிதித்து கொன்றதாகவும் கூறப்படுகிறது. உடனே மேலப்பாளையத்தில் தலைமறைவாக இருந்த அவர்களின் நம்பிக்கைக்குரிய தளபதிகளில் ஒருவரான கருப்பனும் அவர்கள் தலைவரோடு சரணடைந்தார். சங்ககிரி கோட்டையில் அவருக்கு போலி விசாரணை நடத்தப்பட்டது. பிரிட்டிஷார் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தனர். அடிபணிந்து வாழலாம் அல்லது நிமிர்ந்து நின்று மரிக்கலாம். சின்னமலை மற்றும் மற்ற கைதிகள் சங்ககிரி கோட்டைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அங்குள்ள சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த சம்பவத்தை விசாரிக்க 4 பேர் கொண்ட நீதிமன்றம் அமைக்கப்பட்டது. விசாரணையின் முடிவில் ஆங்கிலேயர்களுக்கு வரி செலுத்தி அவர்களின் இறையாண்மையை ஏற்கும்படி சின்னமலையிடம் கோர்ட் கோரியது. அதற்கு சின்னமலை மறுப்பு தெரிவித்தார். விசாரணைகள் நடந்தது. ஆங்கில ஆட்சியை ஏற்க வேண்டும் என்றனர். மண்டியிடுவதை விட மரணமே மேலானது என முடிவெடுத்தார். அதன் விளைவு தூக்கு தண்டனை. ஜூலை 1805 31 ஆடி 18 அன்று சங்ககிரியில் சாலையோர புளிய மரத்தில் தீரன் சின்னமலை, அவரது இரு சகோதரர்கள் கருப்பன் ஆகியோரை தூக்கிலிட்டனர். வெள்ளையர் காலத்தில் புளிய மரங்கள் புளி கொடுப்பதை விட விடுதலைப் போராட்ட வீரர்களின் உயிரெடுக்கவே அதிகமாக பயன்பட்டுள்ளது போல தெரிகிறது. நான் கூட நெடும் பயணம் செய்யும் போது ஊருக்குள் வயதான பெரிய புளிய மரங்களை பார்க்கும்போது இதில் எத்தனை பேர் அந்த காலத்தில் தூக்கிலிடப்பட்டிருப்பார்களோ என்று நினைப்பதுண்டு. தீர்த்த கிரியாக பிறந்து தனது வீரத்தால் பெரும் கீர்த்தி களை பெற்று தீரன் சின்னமலையாக என்றும் வலம் வந்து கொண்டிருக்கிறான். பகுதி 5. இறுதி தியாகம். ஜூலை 31 1805 ஆடி 18 அன்று சின்னமலை தன் இறுதி மூச்சை விடுகிறார். ஆனால் அவர் அடிபணியவில்லை. மரணத்தின் முன் நின்றபோதும் அவர் நிமிர்ந்தே நின்றார். தீரன் சின்னமலை மறைந்தார். ஆனால் அவரது வீரம் மறையவில்லை. அவரது தியாகம் பல தலைமுறைகளுக்கு உத்வேகம் அளித்தது. இன்று நாம் சுதந்திர இந்தியாவில் வாழ்கிறோம். என்ன நண்பர்களே, நான் அண்ணாமலை சுகுமாரன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை அளித்ததா? நமது சுதந்திரம் வெறும் தற்செயல் அல்ல, சும்மா வந்தது அல்ல. அது தீரன் சின்னமலை போன்ற வீரர்களின் தியாகத்தின் விளைவு. அவர்களை நினைவில் கொள்வோம், அவர்களின் தியாகத்தை போற்றுவோம்.
சிறக்க புகழ் கொண்ட தீர்த்தகிரியின் நல் செய்தி சொன்னால் பிறக்கும் குழவியும் பாலென அழாதிருக்க பேரலகில். கறக்கின்ற பாலை கலயத்தில் வைத்திடில் காகன் கண்டால் பறக்கும் இருக்கும் அப்பாலை குடிக்கப் பயப்படுமே. இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.
அண்ணாமலை சுகுமாரன் முழு கட்டுரை படிக்க பயோவில் கொடுக்கப்பட்டுள்ள வலைப்பதிவு இணைப்பை பார்க்கவும். மேலும் சுவாரஸ்யமான உண்மைகளை அறிய எங்கள் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை பின்தொடரவும். இனியதமிழ்அமிர்தம் என்ற எங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.